Thalapathy Vijay அவர்கள் கடந்த 2 வருடங்களாகவே அதிக மதிப்பெண் எடுத்தவர்களுக்கு உதவித்தொகை வழங்கிட்டு இருக்காரு. அந்த வகையில நேற்று அந்த விழா நடைபெற்றுள்ளது. இதுல பல்வேறு விஷயங்கள் பற்றி Thalapathy Vijay அவர்கள் பேசியிருந்தாரு. மேலும் பாத்தீங்கன்னா நீட் தேர்வை பற்றியுமே பேசியிருக்காரு. அதாவது நீட் தேர்வுல தோல்வியடைந்த பலர் தற்கொலை செய்து கொள்றாங்க. இதற்காக விஜய் சார் சில விஷயங்களை பேசியிருக்காரு. அதாவது படிப்பிலும் சாதிக்க வேண்டும், படிப்பும் சாதனை தான், அதற்காக ஒரே ஒரு படிப்பை மட்டும் வைத்து சாதிக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பது சாதனை கிடையாது. மேலும் அதனால மன அழுத்தமும் கொள்ளாதீர்கள். நீட்டை கடந்த இந்த உலகம் மிகவும் பெருசு, இதுல நீங்கள் சாதிக்க வேண்டியது நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதற்கு ஆதரவும் எதிர்ப்பும் மக்களிடத்திலிருந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இது குறித்து ப்ளூ சட்டை மாறன் கூட Thalapathy Vijay அவர்களை தாக்கும்படியாக ட்வீட் ஒன்றை போட்டிருந்தாரு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா தற்போது Thalapathy Vijay அவர்கள் பாஜகவிற்கு ஆதரவாக பேசுறாரா அப்படின்னு திமுக தரப்புல இருந்து பலருமே எதிர்குரலை எழுப்பினாங்க. இந்த நிலையில தற்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் Thalapathy Vijay அவர்கள் அப்படி பேசியிருக்க கூடாது அப்படின்னு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக பேசியிருக்காரு. ஸோ விஜய் அவர்கள் பேசிய இந்த வார்த்தைக்கு தொடர்ந்து ரசிகர்கள் முதல் பிரபலங்கள் வரை பலருமே எதிர்குரலை எழுப்பிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை எங்க போய் முடியும் அப்படின்றது கூட தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றது. இது போன்ற செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.